டேய் அவன் ஓடுறான்டா, ஆடுறான்டா, சண்டையும் பிடிக்கிறான்டா. நல்லா கேட்டுக்குங்க. ஓடுபவனுக்கு ஆடுதல் வரும், ஆடுபவனுக்கு சண்டை வரும். சரிங்களா? இந்த சண்டை பயிற்சியில் என்னென்ன இருக்குது? பாக்ஸிங் இருக்குது, வேறு நிறையா சண்டை சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, எல்லாமே வரும். ரன்னிங் போகிறவங்களுக்கு ரன்னிங், இந்த ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்கள்ல, கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, குழு விளையாட்டாக இருந்தாலும் எந்த இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து டான்ஸும் வரும். ஏன்னா அந்த வார்மப்பில் மேக்ஸிமம் எக்ஸசைஸில் ஃபுல்லாக டான்ஸ் தான், ஸ்டெப்பு தான். சரிங்களா? அது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டும் வரும். இப்போ ஜம்பிங் தான் உங்களுக்கு ஸ்டண்ட்டே. ஜம்ப் பண்ணுறது ஒரு ஸ்டண்ட்டு. ஒரு ஆளை உதைக்கிறோம்னா ஒரு லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் தாண்டும் பொழுதோ, இல்லைன்னா ஒரு வெற்றி களிப்பு ஒரு மகிழ்ச்சியில் குதிக்கும் கூடிய ஸ்டில்லும் கூட ஸ்டண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டது. அது மூணுமே ஈஸியாக வரும்.